என்ன விகாசினி, பொட்டி படுக்கையில தூக்கி வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஐவி போறோம்ல, அதுக்கு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணலாம்னு இருக்கேன்டி. இதுல எது எது எடுத்துட்டு போறதுன்னு தெரியல.
அப்படியா? சரி, பேக் பண்ணு, நாங்களும் பார்க்குறோம் நீ பேக் பண்ற லட்சணத்தை.
சரி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பேக் எடுத்துக்கிறேன். எதுக்கு இந்த ஒரு பேக்னு எனக்கே தெரியல.
ஏய், இந்த பேகு மீஷோல வாங்கின பேக் தானே?
இல்லையே, நாங்க கடையில போய் வாங்கினோமே.
ஏய், மீஷோல வாங்கிட்டு போய் பேசாதடி.
சரி சரி, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுடி.
என்ன ஹெல்ப்பு?
இது எது எதெல்லாம் எடுத்துட்டு போறதுன்னு. இப்ப எங்களுக்கு வந்து அஞ்சு நாள் ட்ரிப்பா, அது வந்து ரெண்டு நாள் டிராவலிங், மூணு நாள் நாங்க அங்க இருப்போம்.
ஆ சரி.
என்னென்னலாம் எடுத்துட்டு எத்தனை ட்ரெஸ் எடுத்துட்டு போறேன்னு எனக்கு முதல்ல தெரியல.
ஃபைவ் டேஸ் ட்ரிப்புனா ஃபைவ் ட்ரெஸ்ஸஸ் எடுத்துக்கோ, எக்ஸ்ட்ரா டூ எடுத்துக்கோ.
நாங்க ஸ்விம்மிங் பூல், ரெயின் டான்ஸ் இப்படி இதெல்லாம் இருக்கு, வாட்டர் ஆக்டிவிட்டிஸ் எக்ஸ்ட்ரா ரெண்டு எடுத்தா போதுங்களா?
அதான் எக்ஸ்ட்ரா டூ எடுத்துக்கோ, போதும். ஃபஸ்ட்டு டே எங்கே போகிறீங்க?
ஃபர்ஸ்ட் டே வந்து நாங்க கோயிலுக்கு போயிட்டு பீச்சுக்கு போறோம்.
கோயிலுக்கு போகிறீங்கன்னா சுடிதார் மாதிரி எடுத்துக்கோ. அதான் எடுத்து வச்சிருக்கீங்களா, அதை எடுத்துக்கு போ.
இதையா நல்லா இருக்குமா இது?
ஆமாம், இது நல்லா தான் இருக்கும்.
சரி, இதை எடுத்துக்கிறேன்.
ம்
அப்ப முன்னாடி தான் வைக்கணும். ஏன் முதல்ல பிளானிங் நான் ஃபோன்ல பார்த்துக்கிட்டா அப்பதான் எங்கெங்க போறோம்னு பிளான் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
சரி பார்.
இரு. எங்க என் ஃபோனு?
இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ கொஞ்சம் பார்க்கட்டும். இவ அலப்பற தாங்க முடியல.
ஏய், என் ஃபோன்
ஐவி எப்போ போகிறோன்னு சொன்னதுலேருந்து அலப்பற கிளப்பிட்டு இருக்கிறா. கிளப்புறோம் அலப்பற கிளப்புறோம் அந்த மாதிரி. சொல்லுடி, என்னடி பார்க்குற ஃபோனில்?
ஏய், இது வந்து ஃபிஃப்த் டே ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சிடலாம். ஃபிஃப்த் டே வந்து இங்க வரோம்.
சரி.
இங்க வரப்ப டிராவலிங் அப்ப எதை போடுறது?
ஆ, எதையா ஒன்று போடு.
ஏ சொல்லுடி, எதை போடுறது?
எதுடி இருக்குது உங்ககிட்ட? அந்த பிங்க்கு போட்டுக்கோ.
இதுவா?
ஆமாம்,
சரி, டிராவலிங் அப்ப இது போட்டுட்டா?
அங்கிருந்து கிளம்பும்போது.
சரி, லாஸ்ட்ல வச்சிடறேன்.
லாஸ்ட் டே என்ன பண்ணிட்டு கிளம்புவீங்க?
லாஸ்ட் டே ஒண்ணு சாப்பிட்டு கிளம்புறதுதான்.
அதை போட்டுக்க அப்ப.
சரி, வாட்டர் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு, அப்புறம் டிஜே கேம்ப் ஃபயர்லாம் இருக்கு. அப்ப இது இது எடுத்து வச்சுக்கிட்டா?
அதுவா?
ஆமா, கேம்ப் ஃபயருக்கு இது நல்லா இருக்கும்.
ம்.
இந்த pant top
Over size T-shirt வந்து இது உங்களுதா?
என்னோடது ஃப்ரெண்ட்ஸ் அது. ஆ இது எங்க அண்ணனது.
என் வந்து பிச்சை வாங்கி வச்சிருக்கேன். இதை போட்டு பாருங்க. அதனால ரெண்டு போட்டுருக்கேன்.
என்னோடது ஒன்று பிச்சை எடுத்து வச்சிருக்கா. ஒண்ணு இல்ல, என்னோட ரெண்டு மூணு பிச்சை எடுத்து வச்சிருக்கா.
நைட்டு போறது வந்து தூங்க போறதுக்கு வந்து இதை எடுத்துட்டேன்.
ம் அது வந்து என் ஹஸ்பண்டோடது.
இது ஒண்ணு. அப்புறம் பேண்ட் வந்து ரெண்டு பேண்ட் எடுத்துக்கலாம்.
இது என் பேண்ட்டு. இவளையோட என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்றது? இங்க பாருங்க, அடுத்த பேண்ட் என்னோடது.
ஓகே, இது வந்து கீழே வச்சுக்கிட்டாடி.
அப்படியே வெயி, நீ எப்படி இருந்தாலும் கந்தரகோலம் தான் பண்ணுவ. பேக் அதை எடுக்கிறேன் இதை எடுக்கிறேன்னு.
சரி, இதை வச்சாச்சு. இதெல்லாம் எடுத்து போடலாம். ரெண்டு ரெண்டு செட் தான் போதும். இதை வச்சுக்கிறேன். ஏய், இது எது? இதை வச்சுக்கிறேன்.
ம் ஓகேடி. தூங்குறது தானே, எதுக்கு மூணு பேண்ட் போறதுக்கு? நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கா ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரெஸ் எல்லாம் இப்ப போய் புதுசு வாங்கிட்டு வந்தா ஜூடியோக்கு போய்.
சரி, அப்புறம் இன்னர்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன்.
இன்னும் சில எடுத்து வை, அப்புறம் நம்ம மீட் பண்ணலாம். என்னடி அவ்வளவுதான்? நான் மேக்கப் திங்ஸ் இல்லாம நீ போக மாட்டியே. அதுங்க
பெட்ல எல்லாம் காலையில எடுத்து வச்சுட்டேன். என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிரன்ச் வச்சிருக்கேன்.
என்னென்ன வச்சு? ஆ
அதுக்கப்புறம் பிரேஸ்லெட், அந்த குட்டி குட்டி கிளிப்ஸ் நான் வாங்கி வச்சிருக்கேன். அது வச்சிருக்கேன்.
எங்க பக்கத்துல கட்டு. ஆ அது என்ன என்னமோ சம்படமாட்டு இருக்குது.
அது வச்சிருக்கேன். அது வந்து கடல மாவு
கள்ள மாவெல்லாம் கொண்டு போறா ஃப்ரெண்ட்ஸ். இது என்னதான் பண்றது?
மூஞ்சிக்கு. இல்ல, எனக்கு வந்து சோப் மாத்தி மாத்தி போட்டா எனக்கு வந்து சேராது.
நானு
அதனால எதுக்கு பிரச்சனை, மூஞ்சிக்கு மட்டும் கடல மாவு எடுத்து வச்சிருக்கேன்.
பாடி வாஷ் வாங்கிட்டு போனா கேட்க மாட்டேங்கிற, கள்ள மாவை கொண்டு போய் எடுத்து.
எதுக்குங்க காசெல்லாம் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நீ வந்து ஐவிக்கே போக வேணான்றாங்க எங்க வீட்டுல. அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக் எடுத்து வச்சிருக்கேன். சன்ஸ்கிரீன் வந்து கீழே கிளம்பும் போது சன்ஸ்கிரீனும் சீரமும் போடணுங்கிறதுனால அது கீழே வச்சிருக்கேன்.
அடேங்கப்பா,
அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் வச்சிருக்கேன். எதுக்கு சேஃப்டிக்கு தேங்காய் எண்ணெய் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி.
என்ன சேஃப்டி? அங்க போய் இந்த சுருட்டு மண்டிக்கு தேங்காய் தேய்ச்சி சீவ போறியா?
திடீர்னு டிராவல் பண்ண வயிறுலாம் வலிச்சுன்னா தொப்புல தேங்காய் எண்ணெய் போட்டோம்னா சரியா போயிடும். அதுக்காக தேங்காய் எண்ணெய் வச்சிருக்கேன்.
பாட்டிய ஒண்ணு கூட்டிட்டு போறாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஐவிக்கு. இங்க பாத்தீங்களா, பாட்டி இவதான்.
ஆலோவேரா ஜெல் ஒண்ணு கைஸ், வேற எதுவுமே இல்லை. கிளிப் அப்புறம்
முக்கியமா மறக்காம பிரஷ் எடுத்து வைக்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை மறந்துருச்சு இந்த புள்ள.
ஆமா, ட்ரெஸ் வேற எடுத்து வைக்கணும்ல.
பிரஷ் பேஸ்ட் சுத்தமா மறந்துருச்சு.
சரி, வந்து பாடி வாஷ் வாங்க போவேன். அப்ப வந்து ஒரு பேஸ்ட் பத்து ரூபா பேஸ்ட் ஒன்று வாங்கிட்டு ப்ரஷ் ஒன்று வச்சுக்கலாம். அவ்வளோ. இதெல்லாம் முன்னாடி வச்சுக்கணும். அது மாதிரி எங்களுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க, இது வாங்கிட்டு வருது எப்படி சொல்லி ஆதார் கார்டு ஜெராக்ஸும் என்னோட ஐடி கார்டும்.
என்ன? ஆ
ஆனா ஒண்ணுக்கு இருக்கும் ரெண்டு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வச்சிருக்கேன். ஒன்று தொலைந்தாலும் இன்னொன்று நம்மளை காப்பாற்றுன்றதுக்காக.
ஓஹோ, அந்த மேக்கப் பவுச்
இது முன்னாடி வச்சுட்டாடி. இல்ல இதுலயே வைக்கிட்டா?
முன்னாடி வச்சுக்கோ.
முன்னாடி வச்சா பெருசா தெரியுதுடி.
அப்ப உள்ளே வச்சுக்கோ.
இதுலயே வச்சிடுறேன். அங்க எனக்கு சப்பல் மட்டும் இடம். அதான் அப்புறம் சப்பல் ஷூ ஒன்று சப்பல் ஒன்று அது ஷூ போகும்போது போட்டு போய்க்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ சப்பல் மட்டும் நல்லா இருந்தா என்னோட தான் கூட.
காட்டு ஸ்லிப்பர் காட்டு என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு. அழகா இருக்குடி.
உண்மையா பரவாயில்ல இந்த சப்பல்லாம்.
இந்த ஸ்லிப்பர் எவ்வளோ?
இது வந்து நானூறு ரூபா.
அழகா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
கவர் பார்க்க மாட்டேங்குது.
அப்படியே சுருட்டி வெயி.
ஸ்மெல் சப்பல் கூட ஸ்மெல் நல்லா இருக்கு.
சரி, பக்கமா நிற்கியா?
பெரிய கவரா எடுத்துருக்கணும். உன்னையோட என்ன விகாசினி பண்றது? விகாசினி, இன்னும் என்னென்னடி எடுத்து வைக்கணும்?
அவ்வளோதான், எல்லாமே எடுத்து வச்சிட்டேன்.
ஆ.
அம்மா தக்காளி தொக்கு செஞ்சு கொடுத்தா மட்டும் இங்க வச்சுக்குவேன்.
தக்காளி தொக்கா? அது எதுக்குடி?
ஏய், நல்லா இருக்கும். நான் வந்து ஒரு பிளான் பண்ணி வச்சுக்கோம். ட்ரெயின்ல போகும்போது வந்து எல்லாத்துக்குமே சாப்பாடு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு வந்து எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடணும்.
இவங்க அலப்பற தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்கும். உனக்கு என்ன தெரியும்?
பீஜியம் போடு, பீஜியம் போடு, கிளப்புறோம் கிளப்புறோம், அலப்பற கிளப்புறோம், அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க இவங்க.
அவ்வளோதான், அவ்வளோதான், எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ம். பொட்டி தூக்கி கிளம்ப வேண்டியது ஐவிக்கு.
ஓகே.
பாய். ஐவி போயிட்டு வந்து உங்களை எல்லாம் மீட் பண்றேன். பாய்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம்.